கேஎஸ் கேட்டல் ஃபார்ம் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் மூணு விற்பனை பதிவுகள் வந்திருக்குதுங்க. முதல்ல வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஃபோர்ஸில் படபடப்பில் இருக்கக்கூடிய நல்ல காயடித்து காது வாடப்பட்டு ஒரு பதினாலரை புடியில் மயிலை காளை கன்று நல்லா ரேஸுக்கு பழக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு போனதையும் வண்டி பழக்கம் ரெடியாக பழக்கிற மாதிரி தெளிவான பெருங்கூட்டில் நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்ல நைஸ் குவாலிட்டியிலைங்க. ஒரு பதினெட்டு மாதமான பதினாலரை புடி உயரத்தில் நல்ல பின்மாடு பொறுப்புலைங்க, அருந்தாடையில் நல்லா சுறுசுறுப்பு கால் கருப்போட தெளிவான மயிலை காளை கன்று வந்திருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோங்கிறது தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்னென்ன கால்நடைகளுக்கு என்னென்ன மாதிரி விவரங்கள் பதிவிட்டிருக்கோம், என்ன விலை நிலவரம் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் நீங்கள் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான நல்ல கற்கா மயிலையில் வரக்கூடிய நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தை சேர்ந்த நல்ல பெருமாடாக வரக்கூடிய சுறுசுறுப்போடவும் படபடப்போடவும் நல்லா அருந்தாடையில் கைகால் ஊக்கத்துலேங்க நல்லா திமிழேத்தம் ரெட்டநாடி உடம்புல ரெட்டை திமிழ் அமைப்பில் சுழி சுத்தமான இன்னும் பல் போடாத பதினாலரை படி உயரத்தில் நல்ல ஒரு மயிலை காளை ரேஸுக்கு பழக்கிறதுக்கு நூறு சதவீதம் ஏற்றமான ஒரு தெளிவான சுறுசுறுப்பில் வந்திருக்கக்கூடிய மயிலை காளை கன்றுங்க. பதினெட்டு மாதம் ஆகுதுங்க. பல் போடுறதுக்கு இன்னொரு ஆறு ஏழு மாதம் தாராளமாக ஆகுங்க. கொண்டு போனதையும் வண்டி பழக்கத்துக்கு பழக்கணும், காயடித்து காது வாட்டி ரெடியாக வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. பூச்சி கண்ணாக இருந்ததுங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா காயடித்து காது வாட்டி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்று, படபடப்பில் நல்ல பெருமாடாக வேணும், முரட்டு சைஸில் நல்ல ஒரு ஹெவியான எலும்போக்கத்தோடு வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இன்னும் பல் போடவில்லைங்க. பதினாலரை படி உயரம் கிட்டத்தட்ட இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும், வால் இறக்கம் தெளிவாக இருக்குங்க. கண் விரட்டணும் அப்படின்னா கண்ட்ரோல் ஆகாது, அந்தளவுக்கு ஃபோர்ஸில் படபடப்பில் இருக்குதுங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் இந்த கன்றுகளெல்லாம் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. சப்போஸ் அப்படி நேரில் வர முடியாமல் பா வாங்குறீங்க அப்படின்னாலும் ஒரு தடவைக்கு நீங்கள் பத்து தடவை தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு பதினாலு படி உயரம்னா மாடு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா வீடியோவுக்கும் நேரில் பார்க்குறக்கும் கொஞ்சம் நூறு நூல் முன்ன பின்ன வித்தியாசம் தெரியலாமுங்க. இந்த மாடுன்ட்டு இல்லை, எந்த மாடு எந்த கன்று எங்கே நீங்கள் பார்த்து வாங்கினீங்கனாலும் வீடியோவில் பா ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் நம்ம மனசில் நினைக்கிறதுக்கும் கண்டிப்பாக இடைப்பட்ட கேப்பில் கண்டிப்பாக ஒரு நூல் வித்தியாசம் கண்டிப்பாக இருக்குங்க. ஒன்றா பெருசாக காமிச்சிரும், இல்லை அப்படின்னா வந்து சிறுசாக காமிக்குங்க. ஒரு மூணு அடி இருக்கும் நம்ம கணக்கு போட்டோம் அப்படின்ட்டா ஒரு ரெண்டே முக்கால் அடி இருக்கும் நம்ம மனசுக்குள்ளே கணக்கு போட்டுக்கிட்டோம்னா மட்டும்தான் நீங்கள் ஃபோட்டோவில் வீடியோவில் பார்த்து வாங்குறது எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் இருக்குங்க. இந்த கன்று மாதிரி இந்த மாதிரி கன்றுகள்லாம் நீங்கள் அளந்து எத்தனை குடி இருக்கும்னு கேட்டு வாங்கிட்டீங்கன்னா தொந்தரவு இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதினாலரை படி உயரத்தில் தாராளமாக இருக்குங்க. நல்ல பெருமாடாக வருங்க. ரெண்டு பல் போடையில் நல்லா மொ முரட்டு சைஸான மாடாக வந்து சேர்ந்துடும். கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் தெளிவாக இருக்குங்க. நடுமுதுகு அன்னவாரி இருக்குங்க. கண் தெளிவான கண்ணுங்க. இந்த பதினெட்டு மாதமான காயடித்து காது வாட்டப்பட்டு வண்டி பழக்கத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய பெருங்கூட்டு காளைக்கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க.
தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, நம்ம அனுசரித்து பேசிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். கண்ணு தெளிவாக இருக்குங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் காங்கேயத்துக்கும் பல்லடத்துக்கும் இடைப்பட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. டெய்லி விற்பனை பதிவு போட்டுட்ருக்கிறவங்க. தரமான காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், லம்பாடி காளை கன்றுகள் எல்லாமே கொண்டு வந்து போட்டுட்ருக்குறோம். நிறையா வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்குறாங்க. நேரில் வர முடியாமல் வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் பார்த்துட்டு தெளிவுபடுத்திட்டு வாங்குறவங்களும் வாங்குறாங்க. எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பான வாகன வசதியில் டெலிவரி வாகன வசதி பண்ணி கொடுத்துட்றோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை வருதோ அதில் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறது காராம்பசு கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. நல்ல நீளத்திலையும் உயரத்திலும் நல்ல தெளிவான நேர் கொம்பு அமைப்பில் வரக்கூடிய காராம்பசு கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குமுங்க. நல்லா சன்னவாலில் இருக்கும். அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுதுகள் கழுப்புச் சுழிகள் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. கன்று வாய் கடிசு அடை தீவனம் தீவனம் எது போட்டாலும் தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசல் இருக்குதுங்க. நல்ல புறமாடு ஏத்தம், நல்ல வால் சனத்துலையும் தெளிவாக இருக்குங்க. இந்த கன்றுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு பத்து மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. காம்புகள் நாளும் கருங்காம்பு, கருநாக்கு, காதுகள் கருப்புங்க. ல லேசாக வெள்ளை புள்ளிகள் மட்டும் பார்த்திங்கன்னா நெத்திலையும் தாடையிலையும் மட்டும் ரெண்டு வெள்ளை புள்ளிகள் இருக்குங்க. இதே கன்று வெள்ளை புள்ளிகள் இல்லாமல் சுத்தமான கருப்பில் இருக்குது அப்படின்னா ஒரு முப்பத்தி அஞ்சு ரூபா நாற்பது ரூபா ரேஞ்சுக்கு கூட விற்பனை ஆகுங்க. இந்த கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை புள்ளிகள் லேசாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபா பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. இதுவும் காராம்பஸ் தானுங்க. மறை இருக்கிற காராம்பஸ், மறை இல்லாத காராம்பஸ் அப்படிங்கிறது வித்தியாசம் கிடையாது. ஆனால் வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு அதில் ஒரு சிறு வேறுபாடு பார்க்குறாங்க. காம்பு கருப்பாக இருந்தாவே காராம்பஸுக்கு சமம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுங்க. தெளிவான கன்று காராம்பஸில் வேணும், கருங்காம்போட வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. அதே போல் ஒரு மாடு ஒரு கன்று வாங்குகிறோம் அப்படின்ட்டா நம்ம காலையில் எந்திரிச்சு வீட்டிலேருந்து எந்திரிச்சு போய் அந்த மாட்டையோ கன்றையோ தெளிவாக நம்ம பார்க்குற மாதிரி இருந்தால் மட்டுமே த தயவுசெய்து மாடுகள் கன்றுகள் வாங்கி கட்டுங்க. இல்லை அப்படின்னா தெளிவான ஆள்கள் இருக்கணுங்க. அவங்க பராமரித்தா என்ன பண்ணாலும் நம்மளும் வந்து ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக பார்க்குற மாதிரி இருந்தால் மட்டும் மாடுகள் கன்றுகள் வாங்கலாமுங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆசைக்கு வாங்குறாங்க, ஆள்காரங்கிட்ட விட்டுட்டு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து கொண்டு போய் வாங்கி கொடுக்குறதுல ஒரு மூட்டை மூட்டையை கொண்டு போய் அவங்க வீட்டில் ஒரு மாடு வச்சுக்கிட்டு அந்த மாட்டுக்கு போட்டுக்கிட்டு இங்கே இருக்கிற மாடுகளை பராமரிக்காமல் கன்றுகளுக்கு வந்து ஒரு மூக்கணம் டைட் ஆனாலும் கூட அதை லூஸ் பண்ணி விடாமல், முகக்கயிறுகள் டைட் ஆனாலும் கூட அதை லூஸ் பண்ணி விடாமல், நல்லா மேய்ச்சல் கொடுக்காம பார்த்திங்கன்னா நல்லா கிளியாட்டம் வாங்கி கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கிளியை வளர்த்தி ஒரு குரங்கையில் கொடு என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, பூனையில் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி கொடுத்துட்டு ரெண்டாவது மன உளைச்சல் ஏற்பட்டு நிறைய நண்பர்கள் அதிக அளவில் ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கன்று நம்மகிட்ட திருப்பி வந்திருக்குதுங்க. அழகாக கோழி முட்டை மாதிரி கொடுத்தோம். திரும்பி அந்த கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கொம்பு மட்டும்தான் இருக்குது, உடம்புல எதுவுமே இல்லை. அந்த கன்று பார்த்திங்கன்னா நாளைக்கு நம்ம வீடியோ போடுறோம். அந்த மாதிரி ஒரு பராமரிக்க தெரியாமையும் மாடுகள் கன்றுகள் நம்ம பார்க்க தெரியாமையும் வளர்த்துற மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. ஏன்னா உங்கள் மனசு மன உளைச்சல் தான் வந்து வேஸ்ட்டாக வீணாக வந்து கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோமுங்க. அதே மாதிரி கறவை மாடு மாதிரி தான். காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் பால் கறக்க தெரியுமா, உங்களால் பால் கறக்க முடியுமா அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் மட்டும் வாங்குங்க. ஏன்னா நல்ல மாடை வாங்கி பால்காரங்க வந்து கறக்குறாங்க, ஆள்காரங்க வந்து டெய்லி கறந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு ஃபேமிலிக்கு செட் ஆகவே செட் ஆகாதுங்க. இல்லை அப்படின்னா பரம்பரையாக ஆளுகளை வச்சு பராமரிக்க தெரிஞ்சவங்க அவங்களுக்கு தெரியும். என்ன தான் ஆளுகளை பார்த்தாலும் மாடுகள் கன்றுகள் அவங்களும் பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலையிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியுங்க. இந்த மாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணாம் மீத்துங்க கடைப்பில் முளைப்புங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கன்று கிடாரி கண்ணோட இருக்குது. சுழி சுத்தமான மாடு. கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. நாளைக்கு விற்பனை பதிவில் தெளிவாக கால் பால் கறந்து வீடியோ போடுற மாதிரி நம்ம வீடியோ போடுறோமுங்க. இன்றைக்கி தான் வந்து வாங்கியிருக்கிறோம். மாடு நம்ம இடத்துக்கும் வந்துடுங்க. நல்ல கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்குது. நல்லா தெளிவான மாடாக வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. இல்லை நாளைக்கு வீடியோ பதிவில் கறந்து பார்த்து போடுறோம், அந்த விற்பனை பதிவை பார்த்துட்டு வாங்குறதுனாலும் வாங்கலாம். இல்லை இன்றைக்கே நீங்கள் ஏதாவது வாங்கி புக் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் நாம் தேடி கொண்டு வந்து போட்டுட்ருக்கிறோமுங்க. நாளையும் நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.